கவி வைரமுத்து அவர்களின் கருப்பு நிலா கண்ணகியே தாயே கருப்பாண்டி இரும்பிடையே பொன்னகையே பூவே புரட்சி துறவி தீட்டி வைத்த காவியமே திருமகளே தேனுக்குள் போட்டு வைத்த பழம்போல் பூந்தமிழர் கினிப்பவளே கிணிப்பவளே உச்சி குளிந்துவிட உன்னை புகழ்ந்து விட்டேன் நிச்சயமாய் இனி என் நினைப்பை சொல்லுகின்றேன் அந்திப்பூ விரிவது போல் அறிவை விரித்து வைத்து சிந்தித்தேன் ஆமாம் சிரிப்பு தான் வந்ததம்மா தொட்டு மாலையிட்டோம் தோகையரை கூடிய பின் விட்டுப் பிரிந்து வேறு திசை போனாலும் கண்ணீரை தினம் சிந்தி கண்மூடி வாழ்வதுதான் பெண்டிற்கு கற்பென்று பேசினாள் அக்கற்பே இந்த உலகத்தில் இல்லாதொழியட்டும் சந்தையிலே விலை போகா சரக்காகிப் போகட்டும் கட்டில் சுகம் காண காலை அவன் செல்லும் போதே தட்டி கேட்டிருந்தால் தவறி இருப்பானா பெட்டி பாம்பாக பேசாதிருந்ததுதான் கட்டழகை நீ செய்த கடும் குற்றம் முதற்குற்றம் குற்றம் உப்பு கடல் நோக்கி ஓராறு செல்லுவதும் இப்புவியில் வியப்பில்லையே மகளே உன் கணவன் தப்பான கடல் நோக்கி தாவிச் செல்லும் போதே அப்பப்பா அணியாயம் என சொல்லி அணையொன்றை கட்டி அந்த ஆண்மகனை தடுத்து இருந்தால் தினைவனத்து கிளி போல் திருமகளே வாழ்ந்திருப்பாய் அறம்பாடி மதுரை அரசன் புகைச்சாடி திறம்பாடும் பூநகரை தீயால் எரித்தாயே அத்திரத்தை சோநாட்டில் அளவு காட்டி நின்றால் சத்தியமாய் வாழ்வில் தளிர்த்து செழித்திருப்பாய் மன்னவனம் ஆண்டதனால் மதுரை எரிந்ததனால் உன் கணவன் நிலையாக உன்னிடத்தில் மீண்டானா கயவன் இழிந்த மகன் கண்மூடி போனவுடன் மயங்கி விழுந்தாயே மடமகளே வாழ்நாளில் பொய்யாகி போன மகன் புழுதியிலே செத்ததனால் ஐயோ ஆ என்ற அழுது துடித்தாயே காவியத்தில் உன்னை கண்டு கண்ணீரானான் வடித்தேன் ஆவி அல்ல சிரித்து விட்டேன் மோக கதை அதனை முடித்து உன் கணவன் வேகமாய் உன்னை நாடி வீடு தேடி வந்தவுடன் சிந்தை நிலா காவலரே சிலம்பிரை நாடித்தான் வந்தீரோ என்று உனது வாய் நிறைய தேன் வழிய சொன்னாயே பாவி சுவையொழுக சிலம்புதனை அண்ணவனின் கை மீது அழைக்க துணிந்தாயே அநியாயக்காரனுக்கே ஆரத்தி எடுத்தவள் நீ கனி என்றே எண்ணி கருங்கல்லை கடித்தவள் நீ பல்லுடைந்து போனதற்கும் பதறி தவிப்பதற்கும் எல்லோரண்டை காரணமா ஏந்திடையே உன் கணவன் பதமான சுகம் கண்டு பாவி மகள் உனைப் பற்றி முதலிரவில் சொன்னதெல்லாம் மோகமுடிதான் என்றே அறியாமல் போனாயே அது உந்திரன் பிழை என்றோ பிரிக்காத ஏடு உன்னை பிரித்தெங்கே போனானே விட்டு பிரியாத வேலையினை செய்வதற்கு சுட்டு விழியாலே சொக்க வைத்து தக்க வைக்க தவற விட்ட உன்னை அந்த தாய்க்குளமா பாராட்டும் தாய்க்குளமே தாய்குலமே தங்க மகன் சொல்லுகின்றேன் வார்த்தையினை தள்ளாதீர் கற்பொன்றில் மற்றவற்றில் அந்த மடமகளை மறந்திடுங்கள் இப்போதும் அவளை போல் ஏமாந்து நின்றிருந்தால் முப்போதும் கண்ணீரில் மோன நிலை கொண்டிருந்தால் கடலுள் விழுந்த கடுதாகி போவீர்கள் இடருள் சிக்குண்டு எருக்கம்போ ஆவீர்கள் கருவுடைந்த முட்டை என கருகி தவிப்பீர்கள் வருத்தத்தில் தான் உங்கள் வாழ்நாளை கழிப்பீர்கள் சீருகின்ற பெரியர் சிந்தையிலே அறப்பாட்டு கூறுகின்ற பூமகளை மகளை தமிழ் அஞ்சுகத்தை நிந்தித்து எழுதவில்லை நினைவெல்லாம் ஒரு நிலையாய் சிந்தித்தே எழுதியுள்ளேன் சிந்திக்க வேண்டுகின்றேன் This video is sponsored by BuyMode Shopping App. BuyMode is e a shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. பை மோட் இ ஷாப்பிங் இந்த வெப்சைட் லிங்க் பயோவில போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்